அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது, நாம் நம் கடமையை சரிவர செய்தால் நமக்கு நடக்க வேண்டியவை எல்லாம் சரிவர நன்றாகவே நடக்கும் என்பதை வலியுறுத்தும் ஒரு தன்னம்பிக்கை கதை. ஒரு காட்டில் ஒரு கர்ப்பிணியான மான் ஒன்று இருந்தது. அது மெதுவாக நடந்து கொண்டிருக்கும் போது அதற்கு பிரசவ வலி ஏற்பட்டது. பிரசவிப்பதற்காக அது ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடிச் செல்கிறது. அதே நேரத்தில் கருமேகங்கள் அந்த பகுதியை சூழ்ந்து கொள்கின்றன. திடீரென ஒரு மின்னல் வெட்டி காட்டுத்தீயை தொடங்குகிறது. அந்த நேரத்தில் அந்த மானுக்கு நான்கு புறமிருந்தும் ஆபத்து சூழ்ந்து கொள்கின்றது. இடதுபுறம் பார்த்தால் அம்பு எய்ய தயாராக ஒரு வேட்டைக்காரன் நிற்கிறான். சரி, வலதுபுறம் போகலாம் என்று அது திரும்பிய போது அங்கே ஒரு சிங்கம் அதன் மேல் பாய தயாராக நின்றது. முன்னால் ஓடும் ஆறு, பின்னாலோ நெருப்பு. அந்த குறிப்பிட்ட தருணத்தில் அது எந்த பக்கமும் செல்ல முடியாதபடி எல்லா பக்கமும் தடைகள். தாங்க முடியாத பிரசவ வேதனையில் இருந்த அந்த மான் சுற்றியிருந்த அனைத்து ஆபத்துகளையும் விடுத்து, இந்த நேரத்தில் எனக்கிருக்கும் ஒரே கடமை என் குட்டியை நல்லபடியாக ஈன்றெடுப்பது ஒன்றே என்று அதில் கவனத்தை செலுத்துகிறது. அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வுகளின் வரிசை பின்வருமாறு. பளிச்சென ஒரு மின்னல் தாக்கியது. அது வேட்டைக்காரனின் கண்களை குருடாக்குகிறது. வேட்டைக்காரன் அம்பை தவறான திசையில் செலுத்துகிறான். அந்த அம்பு சிங்கத்தை மோசமாக தாக்கியது. சிங்கம் தன்னை தாக்கிய வேட்டைக்காரனை துரத்தி கொண்டு போகிறது. அதே நேரத்தில் பலத்த மழை பெய்யத் தொடங்கி காட்டு தீயை அணைக்கிறது. இதற்கிடையில் மான் ஒரு அழகான குட்டியை ஈன்றெடுக்கிறது. அன்பர்களே, நம் வாழ்க்கையில் சில சமயம் எல்லா திசையிலிருந்தும் நம்மை எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் ஆபத்துகள் தாக்கலாம். நாம் மன அழுத்தத்திலும் குழப்பத்திலும் கவலையிலும் இருக்கலாம். அது போன்ற நேரத்தில் நாம் இந்த மானிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளலாம். அந்த நொடியில் அந்த மானின் ஒரே கடமை தன் குட்டியை பெற்றெடுக்க வேண்டும் என்பதே. ஏனென்றால் அன்பர்களே, வாழ்க்கை விலைமதிப்பற்றது. மீதமுள்ளது அதன் கையில் இல்லை. அதன் கவனத்தை சிதைக்கக்கூடிய எந்த ஒரு வினையோ அல்லது எதிர்வினையோ அதற்கு மரணம் அல்லது பேரழிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடும்.
எனவே நீங்கள் மன அழுத்தத்திலோ குழப்பத்திலோ கவலையிலோ அல்லது ஆபத்திலோ இருக்கிறீர்களா? அந்த நேரத்தில் உங்கள் கடமையில் கவனத்தை செலுத்துங்கள். அந்த தருணத்தில் வாழுங்கள். மீண்டும் இதே போன்றதொரு அருமையான கதையோடு தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீவித்யா.